M K all in all YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான். நான் வந்து ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இப்போ வந்து கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்குது. எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா தள்ளு வண்டியிலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தள்ளு வண்டி தான் மெயினாக இந்த மாதிரி போட்டு விற்றுட்ருக்குறாங்க. என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல, சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர்த்துக்கு கூட தெரியாது. தெரியுதுங்களா? பட்டாணி, இந்த இது பச்சை பட்டாணி இருக்குல்லங்க, அதோட ஒரிஜினல் பச்சை பட்டாணி. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் வந்து வாங்குறீங்களா, அதெல்லாம் வந்து கலர் போட்டு விற்பாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டாணி. இங்கே பாருங்க, லைட்டாக மழை வந்தனால இந்த கொஞ்சம் அழுகிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆனால் உள்ள கொட்டையெல்லாம் நல்லா தான் இருக்குது.
பாருங்க, உள்ளே நல்லா இருக்குது பாருங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்குது. எங்கள் ஒய்ஃப் பாருங்க உரிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, எல்லாம் எத்தனை உரிச்சு வச்சுருக்காங்க பாருங்க.
கொட்டை இத்தனை தான் வந்திருக்கு. பொட்டு பாருங்க எவ்வளோ பொட்டு,
இவ்வளோ இருக்குது. பொட்டு இவ்வளோ வந்திருக்குது, ஆனால் கொட்டை இவ்வளோ வந்திருக்குது. ஆனால் கொட்டை தான் நல்லா வெயிட்டாக இருக்கும். ஆனால் நல்லது உடம்புக்கு. இது வந்து ஒரிஜினல் பட்டாணி. இதுதான் ஒரிஜினல் பட்டாணி மக்களே. இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். தயவுசெய்து இது கிடச்சுன்னா விட்டுறாதீங்க. தயவுசெய்து எவ்வளோ எவ்வளோ சாப்பிட முடியுமோ சீசன் அப்போ சாப்பிட்டுங்க. இது சீசன் டைமு பார்த்தீங்கன்னா இப்போ பீன்ஸு, கேரட்டு எல்லாம் ரேட்டு கம்மி. இப்போ கிலோ முப்பது ரூபா பீன்ஸு, முப்பது ரூபா கேரட்லாம் விற்றுட்ருக்குறாங்க. தயவுசெய்து எல்லாம் சாப்பிடுங்க. சீசன் சீசனுக்கு எது எது சீப்பாக கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்குங்க. தயவுசெய்து உங்கள் வீட்டு பக்கத்தாலேயோ இல்லை எங்கேயாவது கிடச்சா வாங்கிங்க, சீப்பாக கிடைக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஒய்ஃபோட ஊரில் இதெல்லாம் வந்து அவ்வளோ இதாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பெங்களூரில் வந்து எங்கள் ஒய்ஃபு எங்கள் ஒய்ஃபோட ஊர் வந்து பெங்களூர், உங்களுக்கு தெரியும். எங்கள் ஒய்ஃபோட ஊர்லாம் ரொம்ப ரொம்ப பெங்களூர்காரங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்க அதிகமாக க கிடைக்கும்,
சீப்பாக கிடைக்கும்.
சீப்பாக அங்கே கிடைக்கும். அது இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அங்கெல்லாம் வந்து அடிக்கடி சாப்பாடு தாளிப்பாங்க. நானே பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு ஒய்ஃபோட நானே எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனாலுமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் வாங்கினாலுமே அதில் வந்து சாப்பாடு மாதிரி தாளித்து கொடுப்பாங்க. வெறும் கறி மசாலா மட்டும் போட்டு சூப்பராக செய்வாங்க, செஞ்சு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். தயவுசெய்து நீங்களும் சாப்பிடுங்க. இதில் வந்து நீங்கள் குருமா பண்ணலாம். கேரட்டு, பீன்ஸு, அந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு இந்த பட்டாணி போட்டு குருமா மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு தாளிக்கலாம். இந்த கறி மசாலா போட்டு பிரியாணி மாதிரி சாப்பாடு தாளிக்கலாம். அதுக்கப்புறம் கீ ரைஸ் செய்யலாம். இது பட்டாணி மட்டும் போட்டு கீ ரைஸ் செய்யலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அந்த மாதிரி செய்யலாம். சூப்பராக இருக்கும். இதில் செய்கிறதுக்கு எந்த மாதிரி சா ரெசிபி நல்லாயிருக்குமோ அது மாதிரி செய்யலாம். சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் பட்டாணி நீங்கள் கடையில் வாங்குறது ஒரிஜினல் கிடையாது. அது வந்து கலர் போட்டு விற்கிறது. அது வந்து வெள்ளை பட்டாணி வந்து கலர் போட்டு விற்பாங்க. இது வந்து ஒரிஜினல் பார்த்துங்க, ஒரிஜினல் பட்டாணி.
கீழே கொட்டு.
தயவுசெய்து உங்கள் வீட்டு பக்கத்துலையோ ரோட்டில் போய் எங்கேயோ விற்றுட்டு இருந்தாலும் வாங்கி சாப்பிடுங்க, பயன்பெறுங்க. ஏன்னா நாங்கள் பயன்பெறது வந்து நீங்கள் பயன்பெறணும், எல்லா மக்களும் பயன்பெறணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
அது ரொம்ப இதுவா இருக்கிறது வாங்கக்கூடாது,
ஆமாம், ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப இலசா இருக்கோ பார்த்து வாங்க.
எலசா இருக்கிறது வாங்கக்கூடாது.
எல்லாமே இலசா இருக்கோ அப்படி சொல்ல முடியாது.
இந்த மாதிரி இந்த மாதிரி
இங்கே பாருங்க, இதில் ஒன்றுமே இருக்காது.
இந்த மாதிரி கலரை மாறினாதான் நல்லா இருக்கும்.
இலசா இருக்கிறதுல வந்து பொக்கை தான் இருக்கும். அதில் வந்து காய் வந்து ரொம்ப பொடியாகவும் இருக்கும். நல்லா முத்தினது வாங்கினீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள்.
இவர்
ஒரு எங்கள் ஒய்ஃப் வந்து உரிச்சு காட்டுவாங்க பாருங்கள். மக்களே இப்போ பாருங்கள், எங்கள் ஒய்ஃப் உரிச்சு காட்டுவாங்க பாருங்கள். இது வந்து நல்லா முத்தின காய். இங்கே பாருங்கள், ஒரு இதில் எத்தனைனா வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு இதில் அஞ்சு ஆறுனா வருது. பா பாருங்கள் எவ்வளோ வருது பாருங்கள். நல்லா பாருங்கள் மக்களே, தெரியுதுடா எப்படி உரிச்சு காட்டுறாங்க பாருங்கள். இதெல்லாம் கை உரிச்சு காட்டு பார்க்கலாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து முத்தினது நல்லா இருக்குது பாருங்கள். இதே வந்து இலக்காயை பொரிச்சு காட்டுவாங்க பாருங்கள். பார்த்து வாங்க. ரொம்ப இலசுக்கு வாங்கிட்டிங்கன்னா அதில் ஒன்றுமே இல்லை, வெறும் பொக்கை தான் இருக்கும்.
எல்லாமே இது காய் நல்லா தான் இருக்கு.
இது எல்லாமே நல்ல காய். ஏன்னா நான் வாங்கினது எல்லாம்.
இதோ இந்த மாதிரி இது வாங்கினா ஒண்ணுமே இருக்காது,
இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பையாக இருக்குது பாருங்கள். இதில் எல்லாம் ஒன்றுமே இல்லை. இது உரிச்சு காட்டு பாருங்க. இந்த மாதிரி விற்றுட்டு இருப்பாங்க, ஏமாற்றிடுவாங்க. பார்த்து வாங்கிக்கிங்க.
ஒண்ணுமே இல்லை. இதோ
பாருங்கள், இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இப்போ தான் இது வந்து வளர்ந்துட்டுருக்குது. இந்த மாதிரி கொடுத்து ஏமாற்றிடுவாங்க. அதனால் கொஞ்சம் இது பாருங்க, நீங்கள் இப்படி கையில் இப்படி அமுத்துனா ப்ரெஸ் பண்ணாவே தெரியும் உங்களுக்கு காய் தெரியுதுங்களா? இப்படி அமுத்துனாவே காய் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அப்புறம் ஒன்றுமே இல்லாத இப்படி அமுத்துனே தெரிஞ்சிடும் உள்ளே இருக்கா இல்லையான்னு. பார்த்து வாங்கிக்கிங்க. சூப்பராக சோ சமையல் செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் கிடைக்கிறது வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இதெல்லாம் சீசன் டைம் கிடைக்கும். சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் கடையில் கேட்டிங்கன்னா கிலோ நூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு விற்பாங்க. வாங்கி தவ தவறாமல் சாப்பிடுங்க.
இரநூத்தம்பது ரூபா வரலையும் விற்பாங்க.
இரநூத்தம்பது வரைக்கும் விற்பாங்க, சொல்ல முடியாது.
ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்காது எங்கேயுமே.
நிறையா பேர்த்துக்கு தெரியும், ஏதோ கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியாது. அதுக்காக நான் சொல்கிறேன். இல்லைடா நான் வந்து அழுகுன மாதிரிலாம் வாங்கிட்டு வந்துருக்கேன்னு நினைப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தனால கொஞ்சம் லைட்டாக அழுகுன மாதிரி ஆயிடுச்சு, நனைஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
இல்லை நனைஞ்சிருச்சு அவ்வளோதான்.
நனைஞ்சனால அவங்க வந்து கிலோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்க நான் வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ அவர் வந்து எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாரு.
இங்க
அது வந்து கொஞ்சம் சேர்த்தியே கொடுத்தாரு. ஒன்று எட்நூறு வரைக்கும் கொடுத்தாரு. ஒன்று எட்நூறு எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாரு. அதே மூணு ஐநூறு வரைக்கும் கொடுத்தாரு. இன்னொருத்தர் வந்து வாங்கினாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெறும் நூறுரூவாயா கொடுத்தாரு. நான் வந்து ரொம்ப வாங்க வேண்டாம், ரொம்ப வாங்கி வேஸ்ட்டாக போய் சொல்லி அரை ரொம்ப வேணால் வேஸ்ட்டாக போயின்னு சொல்லி தான் நான் ஒரு ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவர் ஒன்று எட்நூறு போட்டு கொடுத்தாரு. இங்கே பாருங்க எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். இவ்வளோ உரிச்சிட்டாங்க. உரிச்சு வேறு இவ்வளோ தான் வந்திருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து நான் ஒன்று எட்நூறு இருக்குதா, இதை உரிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ வரும் கண்டிப்பாக. பாருங்கள். ஓகே, தயவு மறக்காமல் சாப்பிடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்றது வந்து நல்ல பொருளாக சாப்பிட்றோம். அப்போ நீங்களும் நல்ல பொருளாக சாப்பிட்ணும். மக்களும் எல்லா மக்களும் நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். தயவுசெய்து சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உடனே இதுக்கெல்லாம் விளம்பரமானு கேட்பீங்க, ப்ரொமோஷன் பண்ணுறீங்கன்னு கேட்பீங்க. இதுக்கெல்லாம் யாருங்க ப்ரொமோஷன் பண்ண கொடுக்குறா பணம்? இது வந்து ரோட்டில் வாங்கிட்டு வந்து செய்கிறாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். தயவு செய்து சாப்பிடுங்க. ஏன்னா நான் வந்து ரோட்டில் விற்றுட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு வந்து எங்களுக்காக வாங்கிட்டு வந்து குழந்தைங்க நல்லா உடம்பு வரணும், உடம்புக்கு நல்லது. ஆனால் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும். பெங்களூரில் இது விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கும் பிடிக்கும் சொல்லி சாப்பாடு தாளிக்கிறதுக்காகலாம் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து மக்களுக்கு காமிச்சா மக்கள் பயன்பெறாத மக்களுக்காக காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் ப்ரொமோஷன் அதை தான் சொல்லிட்டு இருக்காதீங்க, தயவுசெய்து சொல்லிடாதீங்க. அதுவும் சொல்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, நம்மளுக்கு பிடிக்காதவங்க இருக்கிறாங்க, அதுக்காக சொல்கிறேன். ஓகே, இதே மாதிரி நல்ல வீடியோ சந்திக்கலாம். இன்னொன்று, இதில் வந்து கீ ரைஸ் செய்யலாம், இதில் வந்து குருமா செய்யலாம். எது செஞ்சாலும் சரி, சாப்பாடு தாளித்தாலும் சரி, பிரியாணி மாதிரி தாளித்தாலுமே உங்களுக்கு வந்து நான் இது என்ன ரெசிபி செஞ்சாலும், இதில் வந்து என்ன ரெசிபி செஞ்சாலுமே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். அடுத்த வீடியோவில் வரும், மறக்காமல் பாருங்கள். பார்த்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் சொல்லுவோமே.